இன்னைக்கு நான் கழுத்து வலி, ஷோல்டர் வலி, அப்புறம் டென்னிஸ் எல்போ இல்லை golfer's elbow, lateral epicondylitis, medial epicondylitis, இந்த ஷோல்டர் வலிக்கு வந்து adhesive capsulitis, periarthritis or frozen shoulder, கழுத்தில் வந்து cervicogenic pain, cervical radiculopathy, cervical ribs, cervical spondylosis, cervical spondylitis, disc bulge, disc protrusion, disc prolapse and brachial neuralgia, nerve compression. இது இதுக்கு எல்லாத்துக்குமான சில எக்ஸசைஸ் சொல்லித்தர போகிறேன். அதனோட சிம்டம்ஸ் பற்றி ஃபஸ்ட்டு சொல்கிறேங்க. இதனோட சிம்டம் எப்படி இருக்குன்னா ரொம்ப வேரி ஆகுது, டிஃப்ரெண்ட்டாக போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். செஸ்டில் பெயின் வர்றது, செஸ்டில் பெயின் வர்றது இதனோட டிப்பிக்கல் சிம்டமாக இருக்குது. அப்படி லெஃப்டில் வந்துருச்சுன்னா உடனே அது ஹார்ட் ப்ராப்ளமாக இருக்குன்ட்டு ஹார்ட் டாக்டரை பார்க்கறது, இல்லை நிறைய தடவை இசிஜி எடுக்கிறது, எக்கோ எடுக்கிறது, ட்ரெட்மில் டெஸ்ட் பண்ணுறது, அதுலேயே ஊறி அதுலேயே ஒரு ஆங்ஸைட்டி ஆகி ஸ்ட்ரெஸ் ஆகி டிப்ரெஷன் ஆகி சைக்கலாஜிக்கல் பேஷண்ட் மாதிரி ஆயிடுறாங்க. ஓடி ஓடி மிட் நைட்டில் எந்திரிச்சு போய் போய் ஒரு இசிஜி எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் ஃபோனில் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அதே மாதிரியே நிறைய தடவை எடுத்துக்கோ எடுத்துருவாங்க. எவ்வளோ சொன்னாலும் அந்த ஹாஸ்பிட்டல்லையே துரத்தி விட்டாலும் இந்த பக்கமே வராதுன்னாலும் திரும்ப போய் எடுத்துகிட்டே உட்காந்துருக்கிறது. இது வந்து இது மாறணும் தான் அதை பற்றியே நிறைய வீடியோ போட்டுட்ருக்கிறேன். இது மோஸ்ட்லி மசில் பெயின், சர்வைக்கல்லேருந்து வர்ற ரேடியேட்டிங் பெயின், கழுத்துலேருந்து வர்ற ரேடியேட்டிங் வலியாக இருக்குது. இது மோஸ்ட்லி விரல் மரமரப்பு, இல்லை கையில் கரண்ட் விடுற மாதிரி, இதெல்லாமே சர்வைக்கலோட சம்மந்தப்பட்டிருக்குது, கழுத்து வலியோட சம்மந்தப்பட்டிருக்குது. கழுத்தெலும்பு தேய்மானம், ஜவ்வு வீங்கி விலகி, இல்லை கழுத்தை வந்து ஸ்ட்ரெயின் பண்ணதுனாலயா இருக்குது. ஸோ இந்த மாதிரிலாம் இருந்தால் அப்புறம் ஒரு பக்கம் தலைவலி, தலையில் குத்துற மாதிரி இருக்கிறது, காதுக்குள்ளே டினிட்டஸ் சவுண்டு, காதுக்குள்ளே வலி, அப்புறம் கையில் இந்த இடத்துல மசில்ஸில் ஆம்பிட் அண்டர் ஆர்மில் வலி, செஸ்ட்லேயோ பிரெஸ்ட்லேயோ வலி, இல்லை அமுத்தி பார்த்தா பெயின் இருக்கிறது, இந்த இடத்துக்கு லம்ப்பு மாதிரி இருக்கிறது, இப்படி ஒரு பெருசாக இந்த இடத்துல இருக்கிறது, இந்த இடத்துல எல்லாம் அமுத்துனா வலிக்கிறது, ஒரு சைடு கம்மியாக வலிக்கிறது, ஒரு சைடு அதிகமாக வலிக்கிறது, அப்புறம் கீழே ஸ்கேப்புலால வலி, அப்புறம் இப்படி இப்படி திரும்பினா கரக் கரக்குன்னு கிரிபிட்டேஷன் சவுண்டு வர்றது, இல்லைன்னா கொஞ்சம் பேலன்ஸ் இல்லாமல் இம்பேலன்ஸ், யாரோ பிடிச்சி தள்ளுற மாதிரி இருக்கிறது, முன்னாடி இருக்க சுத்துற மாதிரி இருக்கிறது, இதெல்லாமே கழுத்து வலியோட சிம்டமாக இருக்குது. ஸோ இது இதை தவிர கை வலி, கழுத்தில் இவ்வளோ சிம்டம், கையில் வந்து நான் சொன்ன மாதிரி periarthritis, adhesive capsulitis, frozen shoulder இருந்தால் மேலே தூக்குனா வலி, சைடில் கொண்டு போய் இப்படி தூக்குனா வலி, பின்னாடி கொண்டு போய் பிடிச்சா வலி, நைட் அந்த பக்கம் திரும்பி படுத்தா அம்மா போடுற இடத்துல வலி, இந்த மாதிரி எல்லாம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இதை சுற்றி சுற்றி வலி வர்றது. ஸோ இப்படி இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணலான்னா கழுத்துக்கும் கைக்கும் சேர்ந்து நான் இன்னைக்கு கொஞ்சம் எக்ஸசைஸ் சொல்லித்தரேங்க. ரொட்டேஷன் கிளாக் வைஸ் ஏழு தடவை, ரொட்டேஷன் ஆன்டி கிளாக் வைஸ் ஏழு தடவை, ரெண்டு எக்ஸசைஸ் ஆச்சுங்களா? இது வந்து ரொம்ப நல்லா இருக்கும் இந்த எக்ஸசைஸ் பண்ணுறப்பவே. அடுத்தது இப்படி ஷோல்டர் பிரேசிங் எக்ஸசைஸ் ஏழு தடவை, அப்புறம் elevation one two three four five six seven eight nine ten, கீழே relax one two three four five six seven eight nine ten, இது மாதிரி ஏழு தடவை. இந்த எக்ஸசைஸ் எல்லாம் கழுத்துக்கும் யூஸ் ஆகுது, கை வலிக்கும் யூஸ் ஆகுது, செஸ்ட் பெயினுக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஹெட்டேக்கும் குறையுது, காதுக்குள்ளே டினிட்டஸ் சவுண்டு இருந்தாலும் குறையுது. அதை தவிர வந்து முதுகில் அந்த வீக்கம் இருக்கிறது எல்லாமே குறைஞ்சிருது, சர்க்குலேஷன் அதிகமாகுது, ரொம்ப ரிலாக்ஸாக ஃபீல் பண்ண வைக்குது. என்ன செய்கிறப்ப ப்ராப்பராக செய்யணும், ரொம்ப விகரஸாக செய்யக்கூடாது, அதாவது ரொம்ப ஸ்மூத்தாக செய்யணும், ரிலாக்ஸாக செய்யணும். அப்புறம் வந்து ஆம், எல்லா எக்ஸசைஸும் இப்போ நான் சொன்னது எல்லாமே ஸ்மூத்தாகவும் ரிலாக்ஸாகவும் செய்யணும். அதுக்கப்புறம் ஒரு எக்ஸசைஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்படி கையை கோர்த்து இப்படி மேலே one two three four five six seven eight nine ten, கீழே போட்டு one two three four five six seven eight nine ten, திரும்பவும் one two three four five six seven eight nine ten, one two three four five six seven eight nine ten, திரும்ப one two three four five six seven, திரும்ப one two three four five six seven eight nine ten, one two three four five six seven eight nine ten. இந்த மாதிரியும் செய்யலாம். இந்த எக்ஸசைஸ் எல்லாம் ஷோல்டர் பெயின், கழுத்து வலி, தலை சுத்தல், வாமிட் சென்சேஷன், கை விரல் மரமரப்பு எல்லாத்தையும் சரி பண்ணும். இப்படி கூட ஒன்று செய்யலாம். இப்படி இப்படி தொட்டு தொட்டு இப்படி வீசுறது, இதுவும் ஷோல்டர் பெயினுக்கும் சர்வைக்கலுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி பண்ணுறதெல்லாம் இதுக்குள்ளே செஸ்ட் பெயின் இதை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக போயிடும். தண்ணி மூணு நாலு லிட்டர் குடிக்கணும், நல்லா தூங்கணும், ஆங்ஸைட்டி ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாது. இது மாதிரிலாம் வாழ்க்கை முறையை ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக எல்லாமே சரியாகும். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணால் என்ன ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணால் எனக்கு கால் பண்ணுங்கள்.